இன்று ஒரு அற்புதமான பதிவு, யாரும் ஸ்கிப் பண்ணி போகிட வேண்டாம். ஒரு ஆன்மீகத்துல மிக பிரமாண்டத்தை உருவாக்க முடியும் என்பதற்காக இங்க இந்த பதிவு கொடுக்கிறேன். என்ன ஆன்மீகத்துல பிரமாண்டம் அப்படின்னா, ஒரு ஆலயம் ஒரு வெகு விரைவில கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா, அந்த திருக்குடமுழுக்குக்கு எவ்வளவு பேர் தன்னுடைய அர்ப்பணித்திருப்பார்கள் என்பதற்கு தான். பூமி பூஜை தொடங்கிய உடனே அந்த ஆலயம் குறுகிய நாட்கள்லயே கும்பாபிஷேகம் காணுதுன்னா, அதற்கு இந்த இளைஞர்களும் அந்த ஊர் கிராம மக்களும் எவ்வளவு அர்ப்பணிப்பை செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த ஸ்தபதியருக்கும் அங்க செதுக்கிற சிற்பங்களை செதுக்கக்கூடியவர்களுக்கும் அவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இதற்கு அவர்கள் மட்டும் ஒத்துழைப்பு கொடுத்தால் ஒரு ஆலயம், நீங்க வீடுன்னா பரவாயில்ல, உங்களுடைய வீடு அமைப்பு, வீடு செய்யக்கூடிய வேலைகள்லாம் ஒருவருடைய மெனக்கெடா இருக்கும். இது அப்படி அல்ல. ஆலயத்திற்கு எல்லா ஆகம விதிகளுக்கும் உட்பட்டு செய்யக்கூடிய ஒரு ஒர்க்காவே அது அமைஞ்சிருக்கும். அதற்கு பாருங்க, இந்த ஊர் கிராம மக்கள் மட்டுமல்லாம ஊர் இளைஞர்கள் தன்னுடைய வைராக்கியமாக 7 மாசத்தில் இந்த ஆலயம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம் என்று திட்டமிட்டார்கள். அந்த திட்டமிட்ட செயல் அந்த அம்பாளுடைய அனுக்கிரகத்தினால் நிச்சயமாக நடந்தேறி இருக்கிறது. ஒரு முன்மண்டபம் வைத்து 2000 பேர் அமர்ந்து உட்கார்ந்திருந்து ஒரு வைபோக நிகழ்ச்சியை கண்டு காணிக்கிற மாதிரி உள்ள ஒரு கோயில் தாங்க அது. அந்த கோயில்ல வந்து இந்த கிராம பகுதியில இருக்கிற அத்தனை பேருமே அங்க பெரிய பணக்காரர்கள் கூட விசேஷங்களை வைத்து திருப்தியாக செல்ல முடியும். அப்படிப்பட்ட விசாலமான இடத்திலே ஒரு கோயில் ஏற்கனவே வழிபட்டிருந்த ஒரு கோயில், அதில் உள்ள மூலவர் அப்படியே வச்சுட்டு, அம்பாள் மூலவர் அப்படியே வச்சுட்டு அந்த கட்டட பணிகளே துரிதமாக நடந்தேறி இருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். இது எங்க இருக்குன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் நாலுதவதி கிராமத்துல 10ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது நேற்று. அற்புதமான ஆலயம் இது. இளைஞர்கள் ஒரு வைராக்கியத்தோடு எடுத்திருக்காங்க. இது ஒரு ரோல் மாடலாக எடுத்திருக்கிறார்கள். சித்திரை 1 மிகப்பெரிய வைபோக நிகழ்ச்சி இதுல நடக்கும். ஊர் கிராம மக்கள்ல இருந்து எல்லோரும் கூடியிருக்கக்கூடிய தீமிதில் நிகழ்ச்சி நடக்கும். உள்ளூர் மாரியம்மன் கோயில் தானே, இது எல்லோரும் கட்டுறது தானே அப்படி என்று நினைத்திட வேண்டாம். ஏன்னா இதுல இருக்கிறவர்கள் கனிவோடு, பணிவோடு, அன்போடு ஒவ்வொரு வீட்டிலையும் சென்று உங்களால் என்ன முடியும்னு கேட்பார்கள். பொருளாதாரத்தால முடியுமா? காசு பணத்தால முடியுமா? இல்லை உங்க வீட்டுல இருக்கிற ஏதாவது ஒரு சவுக்க மரம்னாலும் கொடுங்கள், கீத்துனாலும் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி சென்றிருக்கிறார்கள். தங்களுடைய வைராக்கியத்தோடு 100 பேர் ஒன்றிணைந்து எனக்கு என்னோட பங்கு இந்த கோயிலுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி மாத சீட்டுகள் கூட போட்டு அதையும் பயன்படுத்தி சேமிப்பாக பயன்படுத்தி இந்த கோயிலுக்காக அர்ப்பணித்துள்ளார்கள். அற்புதமான ஆலயமாக இன்று நின்றேறி இருக்கிறது என்றால் இவர்களுடைய பிரதானம் என்னன்னா, ஒரு விதை விதைத்திருக்கிறோம் பூமியிலே, அது நிழலாக மாறி இருக்கிறது. இதற்கு வந்து எங்களுக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யாரோ ஒருத்தர் எப்பாவது வந்து அந்த நிழலில் இளைப்பாறி விட்டு செல்வார்கள். இது என்னுடையது என்று நாங்கள் சொல்வதற்கு இல்லை. இது பின்னாடி உள்ள தலைமுறைகளுக்கு போய் சேர வேண்டும். அவங்கள் ஆன்மீகம் தழைக்க வேண்டும். இதிலிருந்து அவர்கள் ஒரு ஒரு விதமான ஒத்தெதிர்வோடு செல்ல வேண்டும். இது ஆன்மீக அதிர்வலைகள் எங்கும் பரவ வேண்டும். அவ்வளவுதான் எங்களுக்குள்ள இதற்கும் எங்களுக்கும் உள்ள பிணைப்பு அப்படி என்று சொல்லி ரொம்ப கனிவோடு அன்போடு சொல்லியிருக்கிறார்கள். அற்புதமான ஆலயமுங்க. நீங்களும் வந்து ஒரு தடவை பார்க்கலாம். இது கடற்கரையிலிருந்து 1 கிலோமீட்டர் பக்கத்துல தான், வங்காள விரிகுடா பக்கத்திலே இருக்கிறது. அற்புதமான ஆலயம். நிறைய என்ன ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷல்னா, நிறைய கட்டடம், நிறைய வேலைப்பாடுகள், நிறைய பூமி பூஜை இதெல்லாம் செய்து சில கும்பாபிஷேகம் பண்றதுக்கு டைம் ஆயிடும், ரொம்ப வருஷமாகும், அப்படியே நின்றுடும். ஆனால் அதுவல்ல இது. தன்னுடைய சபதத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு அழகாக செய்திருக்கிறார்கள். இதே மாதிரி ஒரு ஆலயம் ஒரு ரோல் மாடலாக இந்த நம்ம பூமியில நடந்தேறி இருக்கிறதுனா மிக சிறப்பாக இருக்கிறது. அவர்கள் ஊர் கிராம மக்கள் முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறார்கள், முக்கியஸ்தர்கள் முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அர்ப்பணித்து இந்த ஆலயம் இந்த தேதியுள்ள கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு அவங்க சபதம் செய்ததன் விளைவாக இன்று கும்பாபிஷேகத்தை பார்க்கிறீர்கள். பாருங்க, என்ன ஒரு அற்புதமா இருக்கு. பிரதான வீதியா இருக்கும். இயற்கை சூழலோடு இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இருக்கிற ஒரு மாரியம்மன் கோயில் தான். ஆனால் தீமிதி திருவிழா மிகு விமரிசையாக நடைபெறும். பலாயிரக்கணக்கான மக்கள் தீமிதிப்பாங்க. இது பிரதான கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இருந்த போதிலும் இது குறுகிய நேரத்துல இந்த மக்களுடைய ஒத்துழைப்போடு நடந்தேறி இருக்கிறது. நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியத்தையும் பிரம்மாண்டத்தையும் அருட்கடாட்சத்தையும் வழங்கியிருக்கிறது என்று சொல்லி இந்த சிறப்புமிக்க ஆலயத்திற்கு நாமும் சென்று அம்பாளை தரிசனம் செய்து நன்றி உணர்வோடு வருவோம்.